இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரியாணி தான் வைக்க போகிறேன். அதுக்கு என்ன பண்ணி வச்சுருக்கேன்னாக்கி, 3 கப்பு அரிசி பாஸ்மதி ரைஸ் வந்து ஊற போட்டு வச்சுருக்கேன். இஞ்சி, வெள்ளைப்பூடு தொலி எடுத்து வச்சுருக்கேன். பல்லாரி வெட்டி வச்சுருக்கேன், தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், 2 லெமனு, இங்கே பாருங்கள், புதினா, மல்லி இலை, ரொம்ப தயிர், எலுமிச்சை. இதுதான் பிரியாணி மசாலா. நாகர்கோயிலில் பிரியாணி வைக்கிறதுக்கு ரெடியாட்டு ரெடிமேட் மசாலா கிடைக்கும் பார்த்துடுங்க. அப்புறமாட்டு நேற்றுக்கு சிக்கன் வச்சேன் தெரியுமா, அதில் பாதி எடுத்து இன்றைக்கி பிரியாணிக்கு தனியாக எடுத்து வச்சுருந்தேன். இவ்வளோ ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இனி அடுப்பில் ஒவ்வொன்றா போட்டு இறக்குனா பிரியாணி தயாராகிரும். அதுக்கு தேவையான GRB நெய், அண்டிப்பருப்பு, என்ன இறைச்சி இலை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பல்லாரி தக்காளி நல்லா வதங்கினோடனே புதினாவும் மல்லி இலையும் விட்டோன்னா க்ரீனிஷ் கலரில் எப்படி இருக்குது பாருங்க. இது இன்னும் பச்சை வாடை போகிறது வரைக்கும் நல்லா வசங்கணும் கேட்டிங்களா. நல்லா வசங்கின உடனே வச்சுருக்க சிக்கனை அது கூடால போட்டு நல்லா கிளறி விடணும், கொஞ்சம் தண்ணி விடாமல், சரியா? இப்படி நல்லா வெந்து வரணும் கைஸ். இன்னும் கொஞ்சம் வேகணும். வெந்த பிறகு தான் நம்ம அரிசியும் தட்டி தண்ணியை விட்டு தேவையான அளவு பிரியாணி பொடியும் போட்டு மூடி வைக்கணும். அப்படியே கொட்டி விட்டு நல்லா கிளறி விடணும். இனி அளவுக்கு தண்ணி விடணும். எவ்வளவுக்கு நம்ம 3 கப்பு தண்ணின்னா, 3 கப்பு அரிசினா 6 கப்பு தண்ணி விடலாம். போட்டு நல்லா மூடி வைக்கணும். சரி, லெமனை புழிஞ்சு விடுவோம். தயிர் உள்ளால விட்டாச்சு பாருங்க, தயிர் உள்ளால விட்டுட்டேன். தேவையான தண்ணி விட்டு லெமனை அப்படியே பிழிஞ்சு விட்டுறலாம். தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இது ரொம்ப உப்பு தேவை கிடையாது, மீடியமாக போட்டால் போதும். அப்படியே மூடி வச்சிடலாம். வெந்துட்டுங்க. என்ன நம்ம அப்படியே கொஞ்சமாட்டு நெய் விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடலாம், திறக்காமல் கிளறி விட்டுறணும். நெய் விட்டுட்டு ஒரு கிளறு கிளறி
அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டோன்னா உதிரி உதிரியாக வந்துடும். அப்படியே அப்புறமா எடுத்து சாப்பிட வேண்டியதான். இப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.